குருவின் தினம் ஒரு சுவடுகளில் இன்றைய நாளில் உறைவாள் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாங்க. இந்த உறைவாளுடைய தத்துவம் நம்ம இந்த காலத்தில் இல்லைங்க, அந்த காலத்தில், அதாவது ராஜாக்கள் காலத்திலிருந்து இன்றைய வரை எல்லா கோவில்களையும் கூட ஒரு ஒரு குதிரையில் அமர்ந்திருக்கிறவங்க கூட அந்த உரை ப்ளஸ் வாள் அதையும் வச்சுக்கிட்டு தாங்க ஒவ்வொரு தத்துவத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்றதுக்கான காரணம் யாருக்கெல்லாம் புரியுதோ இல்லையோ, ஆனால் உண்மையான தத்துவத்தை அதன் மூலமாக தான் வாழ்க்கைங்கிற ஒரு விஷயத்தையும் உணர முடியும். வாள் ப்ளஸ் கைங்கிற தத்துவத்தின் அடிப்படை நாதத்தையும் உங்களுக்குள்ள உணர முடியுங்கிறதையும் அந்த உரை வாளுங்கிறத உணர்த்த ஆசைப்படுதுங்க. உரைனா என்ன, வாள்னா என்னங்கிறதுக்கு ஒரு சிறு தத்துவத்தை கூட சொல்லிடலாங்க. யாரெல்லாம் தனக்குள் இருக்கும் உரையா குருவை நினைக்கின்றார்களோ அதற்குள் இருக்கும் வாளா ஒவ்வொரு சீடனும் ஆகலாங்கிறதுக்கு தான் இந்த உரைவாளும் ஒவ்வொரு இடத்துல இருந்தும் வெளிப்படுதுங்க. வெட்டியது எதுவோ உரையில் இருக்கின்ற வாள் தானா, ஆனால் அந்த உரை எதற்காகனா அந்த வாளையே அதுதான் பாதுகாக்கக்கூடிய சக்தியாகவும் இருக்குது. அதிலிருந்து தான் அந்த உரைக்குள்ளிருந்து தான் வாளும் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறத எல்லோரும் புரிஞ்சுக்கணுங்க. யாரெல்லாம் தனக்குள் இருக்கின்ற மனம் என்ற உளைச்சலுக்குள் மனம் என்ற ஒரு வீரனையோ போராளியையோ அவனை வீழ்த்த வேண்டுமென்றால் உங்களுக்குள் இருக்கும் வாள் எப்பேற்பட்டது என்பதற்குள் அந்த உரை யார் என்பதை புரிந்து கொண்டு அந்த வாள் அந்த மனம் என்பதை மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு இடத்துலையும் வீழ்த்த உங்களுக்குள் இருக்கும் அந்த வாளே சாட்சியாக இருக்கட்டும். உரைக்குள் இருக்கும் குருவே உங்களுள் இருந்து அதை வீழ்த்தவும் நினைக்கட்டும். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.